வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோ அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். கிரேனால தூக்கி அந்த ட்ராக் வந்து தூக்கி வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்து வந்து மேலே வந்து தண்டவாளங்களை வந்து கரையிலேருந்து கிரேன் மூலமாக தூக்கி வச்சு கொண்டு வந்து இப்போ அதையும் தூக்கி வச்சு ஃபிட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம இந்த வீடியோவில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஃபுல் வீடியோவாக வந்து இன்றைக்கி நடந்த அப்டேட் ஃபுல்லாக போட்டிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன அப்டேட் நடந்திருக்குன்னு உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். பாருங்கள், நடுப்பாலத்தில் வந்து பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா நம்ம பாம்பன் பக்கம் வந்திருக்கோம். பாம்பன் பக்கம் வந்ததில் வந்து பாருங்கள், இந்த ட்ராக்கில் வந்து சைடில் ஃபுல்லாக அந்த மஞ்சள் கம்பிகள்லாம் போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கா. அது நடப்பாதை, அதாவது ஒர்க்கர்ஸ்க்கு மட்டும்தான் அது இந்த நடப்பாதை, தெரியுதா? இதுக்கு அதுக்கடுத்து ட்ராக்கில் பார்த்தோம்னா கொஞ்சம் பாதி வந்து நேற்று கல் போட்டு தண்டவாளத்தை வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் எதுவுமே ஃபிட் பண்ணாமல் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தோம்னா வந்து மேலே அந்த ட்ராக் போட்டு ஜாயின் பண்ணிட்டாங்க. அதாவது பாலத்துக்கும் இங்கிட்டு உள்ள தண்டவாளத்துக்கும் ரெண்டுமே ஜாயின் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து என்னென்னா, ஜாயின் பண்ணதுக்கு அடுத்து ஜல்லி கல்லுகளை ஃபுல்லாக கொட்டியிருக்காங்க பாருங்கள். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியுது, மேலே உள்ளதில் ஃபுல்லாக இல்லை, இங்கிட்டு ஃபுல்லாக நடுவுலையும் சைட்லேயும் வந்து ஜல்லிக்கல் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஜல்லிக்கல் எப்படி கொண்டு வந்து கொட்டுவாங்க அப்படிங்கிறது அடுத்து நான் சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து கையாலலாம் அள்ளி கொட்ட முடியாது, ஜேசிபியால் அள்ளி கொட்ட மாட்டாங்க. இது வந்து எப்படின்னா வந்து ட்ராக்கில் வந்து லாரியை வச்சு லாரியை வந்து கொண்டு லாரியிலேருந்து தான் கொண்டு வந்து கொட்டுவாங்க. எப்படி இந்த லாரி வந்து இந்த ட்ராக்கில் ஓடும் பார்த்தா, ட்ராக்கோட நான் இந்த பாருங்கள். அதுக்கடுத்து இந்த இப்போ புதுசாக வந்து இறங்கியிருக்கு. இது வந்து சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு கொண்டு போகிறதுக்காண்டி இப்போ ரெடியாக இருக்குது. அதுக்கடுத்து கிரேனால் தூக்கி வச்சு அங்கிட்டு கொண்டு போவாங்க. அதாவது சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு ட்ராக்கில் கொண்டு போய் அங்கே சென்ட்ரல் பிரிட்ஜில் போய் ஃபிட் பண்ணுவாங்க கிரேன் மூலியமாக. இது வந்து ரயில்வே ஸ்டேஷன், ராமேஸ்வரம் போகிற பக்கம் உள்ள ரயில்வே ஸ்டேஷன் ரூட்டு தெரியுதா? ஜல்லி ஃபுல்லாக வந்து ட்ராக் ஃபுல்லாக கொட்டியிருக்காங்க பாருங்கள். இது எப்படி கொட்டியிருக்கான்னு நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த லாங்கில் பாருங்கள், ஒரு லாரி ஒன்று நிற்கிது பாருங்கள் ட்ராக்கில். இது எப்படி இந்த லாரி ட்ராக்கில் வருதுன்னா, நான் ட்ராக்கில் உள்ள அதாவது லாரியில் உள்ள 4 வீலையும் கழட்டிட்டு ட்ரெயினுக்குள்ளே 4 வீலையும் ஃபிட் பண்ணி அதில் ட்ராக்லேயே ஓடும் இந்த லாரி. அதில் தான் ஜல்லியை கொண்டு வந்து ட்ராக்லேயே கொட்டிகிட்டே வருவாங்க. நல்லா இப்போ தெரியுதா இப்போ உங்களுக்கு? இந்த பக்கம்லாம் முடிச்சு அதுக்கடுத்து நம்ம வந்து பாம்பன் பக்கத்து உள்ள, அதாவது மண்டபம் பகுதியில் உள்ள வேலை என்ன வேலை ஒர்க்கிங் நடந்துகிட்ருக்குன்னா, கேபிள் இழுத்துட்ருக்காங்க. இது எந்த கேபிள்னு நம்ம கரெக்டாக தெரியலை. இப்போ தான் கேபிள் வந்து இறங்கியிருக்கு. அந்த கேபிளை வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் 10 பேர் சேர்ந்து அந்த இதுலேயே இழுத்துக்கிட்டு வராங்க. இது என்னென்னா வந்து லாங்கில் இருக்குது கேபிள், ரொம்ப லென்த்தான கேபிள். ஒரு ஆள் ரெண்டு ஆள்லாம் இழுக்க முடியாது. அதனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர்கிட்ட இந்த பாருங்க லாஸ்ட்டில் தெரியுது பாருங்க கேபிள்.
கொண்டு வந்து இறக்கி அந்த லாஸ்ட்டில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதா? இது ஃபுல்லாக வந்து கேபிள். இந்த கேபிள் தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட 6-7 பேர் மொத்தமாக சேர்ந்து இழுத்துட்டு வந்து சைடில் ஒரு அதான் நிற்கிற கூண்டு இருக்குது, அந்த கூண்டில் வந்து வளைச்சி வைக்கிறாங்க. இப்போ இந்த ப்ராசஸ் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது மண்டப பக்கத்துலேருந்து ஸ்டார்டிங் இந்த பாருங்கள் எப்படி இழுக்கிறான்னு. ஏன்னா அவ்வளோ கனமான கேபிள், பெரிய கேபிள் இருந்தால் ஒரு அண்ணன் வந்து வளைச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்படி தான் வளைச்சி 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 வச்சு ஒவ்வொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு மாற்றிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நான் பார்த்தேன், கிட்டத்தட்ட ரொம்பவும் சிரமப்பட்டு தான் அந்த இடத்துல என்ன வேலை பார்த்துட்ருக்காங்க. இந்த பாருங்க. அதுக்கடுத்து என்னென்னா கரண்ட் போஸ்ட்டு, எலக்ட்ரிக் போஸ்ட்டு ஃபுல்லாக ஊண்டி அதில் வந்து அந்த எலக்ட்ரிக் லைனை தாங்கக்கூடிய கம்பிகள் எல்லாமே வந்து மண்டபம் பகுதியில் வந்து முற்றிலுமாக ஃபுல் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த போஸ்ட்டில் பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? எல்லா பக்கத்துமே வந்து அந்த போஸ்ட்டில் அந்த எலக்ட்ரிக் கம்பி தாங்கி தாங்கி பிடிக்கிற கம்பி முதற்கொண்டு எல்லாமே வச்சு முடிச்சிட்டாங்க. இதுக்கு அடுத்து எலக்ட்ரிக் லைன் மட்டும் இழுக்கிறது தான் வேலை. ஆனால் இது வந்து இப்போ அவங்க இழுக்கிறது வந்து கேபிள் மாதிரி இருக்குது. இது அந்த எலக்ட்ரிக் லைனா இல்லை வேறு எதுக்கும் உண்டான கேபிளான்னு தெரியலை. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஒரு 4 பேர் என்ன செய்கிறாங்க, ட்ராக்கில் வந்து சின்ன ட்ராலி மாதிரி போட்டு அதில் வந்து சாக்கில் வந்து கொண்டு வராங்க. ஆனால் என்ன கொண்டு வரான்னு தெரியலை. நானும் உத்து பார்த்தேன். ஆனால் எல்லாமே சாக்கு சாக்காக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சாக்கு கிட்டத்தட்ட ஒரு 10, 20, 10, 15 சாக்கு இருக்குது. அதில் ஃபுல்லாக வந்து நிறையா வச்சு கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் என்னன்னு தெரியலை. நான் மேலேருந்து ஜூம் பண்ணி கூட பார்த்தேன், அந்தளவுக்கு பெருசாக நம்ம கண்ணில் படலை. அது எதுக்குள்ள ஜாமான் இல்லை, ஒரு வேளை போல்டு ஜாமானா, அதாவது போல்டு நட்டு போல்டு அதுவாக இருக்கலாம். ஆனால் இது வந்து இந்த இடத்துல வந்து அவங்களால தூக்கிட்டுனா வர முடியாது, எல்லாமே வெயிட்டான பொருள். அப்போ இந்த மாதிரி சின்ன ட்ராலி வச்சு தான் அவங்க வந்து என்ன செய்வாங்க, கரையிலேருந்து ஒரு 2 பேர் தண்டவாளத்திலேயே இழுத்துக்கிட்டு போயிட்டு தேவையான இடத்துல கொண்டு போய் கரெக்டாக நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு அந்தந்த ஆனால் இது வந்து என்னென்னா வந்து ஒவ்வொரு சாக்கு வந்து ஒவ்வொரு கூடு, அதாவது அந்த கூண்டு இருக்குல்ல, ட்ராக்கில் ஒரு கூண்டு மாதிரி இருக்குது நிற்கிறதுக்கு. அந்த கூண்டில் ஒவ்வொரு கூண்டுலேயும் ஒவ்வொரு சாக்கு தூக்கி வச்சுட்டு போகிறாங்க. அது என்ன விஷயம், அதில் என்ன இருக்குன்னு தெரியலை. நானும் பார்த்தேன், ஒன்றும் கரெக்டாக புலப்படல. நம்ம சேனலை வந்து டெய்லி அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். மறந்துடாமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்க ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு. இந்த பாருங்க, இப்போ இங்கே இருந்த இப்போ இழுத்துட்டு வந்து விட்டாங்கல்ல, இப்போ அது வந்து இன்னொரு பக்கம் அடுத்த கூண்டுக்கு வந்து அந்த கேபிள் இழுத்துட்டு போகிறாங்க. இப்படி தான் ஒவ்வொரு கூண்டுலேருந்து இன்னொரு கூண்டுக்கு வந்து இந்த கேபிளை மூவ் பண்ணி மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க. பாருங்கள், அந்த இப்போ அடுத்த கூண்டில் போயிட்டு அந்த கேபிள் இவ்வளோ நேரம் இழுத்து வந்த கேபிளை அடுத்த கூண்டில் போய் வளைச்சி வைக்கிறாங்க. இப்படியே ஒவ்வொரு கூண்டாக வந்து அவங்க இழுத்து இழுத்து கொண்டு போய் வளைச்சி வைக்கிறாங்க. Thank you மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.